சார், உங்க கருத்துக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு உங்க வீட்டை முற்றுகையிட்டு இருக்காங்க. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இங்க எப்படி எதிர்கொள்ள
அதான் அதை பெருமையா என் மனைவி கிட்ட சொன்னேன், அண்ணன் வந்தாருன்னா ஒரு தேநீர் கொடுத்து விடுன்னு. இல்ல வெயில் நேரத்தை வருவாங்க, நான் மோர் கொடுத்து அனுப்புறேங்கன்னு சொல்லியிருக்குது. எங்களுக்கு ஒரு கோரிக்கை தான், எரியிற செருப்பு 7, 8 அந்த அளவுல இருக்கணும், கொஞ்சம் புதுசா இருக்கணும். முட்டையை வந்து நாட்டுக்கோழி முட்டையா எரிங்க, அது அப்படியே இருந்தா கூட உடஞ்சி போயிடும். கொஞ்சம் ஆம்பலட்டா போட்டு வீசுங்க. அது கொஞ்சம் கூடுதலா வெங்காயம், தூக்கலா வெங்காயம், வெங்காயம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்ல, வெங்காயம் போட்டு கொஞ்சம் பச்சை மிளகா போட்டு முடிஞ்சா மிளகுத்தூள் கொஞ்சம் போட்டு வீசிடுது. பெரியாரு பேசினாரு, பெரியாரும் சாதி ஒழிப்பு பேசினார், பெரியாரும் பெண்ணியம் பேசினாருன்னா பேசாம போயிருப்பான். பெரியார் தான் அப்படிங்கும்போது நீ என்ன சமூக சீர்திருத்தம் பண்ணிட்டவாள்?
சார், அத பேசுனவங்களை எதிர்க்கிறத விட்டு பெரியாரோட கொள்கையை அதாவது பெரியார் இல்ல சார், பெரியார் வந்து இப்ப நம்ம பெரியார் இப்போ இல்ல, பெரியாரை பத்தி பேசுறவங்கள்ட்ட நீங்க ஒரு உதாரணம் வச்சுல,
பெரியாருக்கு கொள்கை இருந்தா இப்ப நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க. பெரியாரே பேசுறவங்களுக்கு தான் இந்த பதில பேசுறேன். நீங்க என்ன பேசுறீங்க? இப்ப நீங்க பெரியார் இல்ல, பெரியாரை எடுத்துக்கிட்டு ஏன் வர? நீ வர்றவே எனக்கு பதில் சொல்லு. வள்ளலார் எங்கள் மூதாதை வள்ளலார் வைகுந்தரை தாண்டி என்ன நீ சமூக சீர்திருத்தம் இங்க பண்ணிட்ட?
நீங்களே தான் கொளத்தூர் மணி கூட ஒரு நிகழ்ச்சியில கலந்துக்கும் போது கருப்பு சட்டை போட்டு அவரு பெரியார் என்னோட தாத்தா, பெரியார் என்னோட தாத்தான்னு சொல்லிட்டு நீங்களே தான் சொல்லிருக்கீங்க.
ஏங்க அதை விடுங்க, நீங்க தான்றீங்க பேசுன அது தப்பு. வேற என்ன சொல்றது? ஆமாங்க சொன்னேங்க, திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்கீங்க.
பெரியார் என்னோட தாத்தா நீங்களே தான் சொல்லிருக்கீங்க. இப்ப பெரியார் பத்தி வந்து
ஆமா இப்ப என்ன செய்யலாம்? சொன்னேன் அது தாத்தா இல்ல, இப்ப பேத்தாவா இருக்கு, என்ன பண்ணலாம்? நீங்க கேக்குறீங்க, அன்னைக்கு தெளிவில்ல, அன்னைக்கு படிக்கல, இன்னைக்கு தெளிவு வந்துருச்சு, எதுக்குறேன்? இதுதான் கண்ணதாசன் சொல்றாரு.
அரசியல் தெளிவில்லாத இத்தனை வருஷமா அப்போ அரசியல் தெளிவில்லாம உங்களோட தொண்டர்கள் வந்து வழிநடத்திட்டு வந்து
நான் வந்ததிலிருந்து சரியா தானே போறேன்.
இல்ல சார், அப்போ நீங்க படத்தை பெரியார் படத்தை முன்னிறுத்தி ஒரு அரசியல் செய்யும் போது உங்க வழியில் தானே அவங்க தொண்டர்கள் வந்து மாத்துறீங்களே,
வேணாம் எனக்கு பெரியார் படம் வேணா நீங்க வச்சுக்கிறீங்க.
இதே பெரியாரை ஏத்துட்டு இப்ப ஏத்துக்கலான்றீங்க. அதனாலதான் உங்களோட கொள்கை என்னன்னு கேக்குறோம்.
கொள்கை என்ன? பெரியாரை எதிர்க்கிறத, பெரியாரை எதிர்க்கிறத, உன்னோட திராவிட சித்தாந்தத்தின் வேற எது? பெரியார் வெட்டி சாய்க்கிறது. வேற ஏதாவது விளக்கம் வேணுமா?
சார், நாம் தமிழர் கட்சி கரைந்து வருவதால் வந்து நீங்க வந்து இது போல ஒரு மறைந்த தலைவர்கள் குறித்து
கரைந்து வருதுன்னா நீ எங்க கவலைப்படுற? இவ்வளவு பெரியாருக்காக பேசுற நீங்க, அண்ணா பல்கலைக்கழகத்துல பாதிக்கப்பட்ட தங்கச்சிக்காக பேசிய பெரியாரிஸ்டுகள், பெண்ணியவாதிய பெரியாரிஸ்டுகள் ஒருத்தர் என்கிட்ட சான்று கட்டி நிக்கிற நீங்கள், உங்க குரல் என்ன? அதுல உங்க குரல் என்ன? நீங்க இந்த இங்க பாருங்க, பல்கலைக்கழகத்துக்கு வேந்தர்களை ஆளுநரே நியமிக்கலாம்ங்கிறதுல நீங்க எதிர்த்து, அதுக்கு எதிர்த்து போராட்டம் நடக்குதா? அதுக்கு எதுக்கு போராட்டம் நடக்குதா? நீங்க நடத்துறீங்களா? அப்ப இருந்து எதிர்த்து சண்டை போடுறது நாங்க. ஆசிரியருக்கு சம்பளம் கொடுக்கல, மத்திய அரசு எனக்கு பணம் கொடுக்கல, என்கிட்ட வந்து நெஞ்சல் அடிச்சு புலம்பிட்டு இருக்க. 40 உறுப்பினர் இருக்கு, நாக்கு வலிக்கவா? வளர்ச்சி வளர்ச்சின்னு. தம்பி பள்ளிக்கூடத்துக்கு போற பையன் இல்ல தம்பி, பார்த்து கேள்வி கேளுங்க. வேற ஏதாவது சொல்லுங்க. நான் அகில உலகத்தை படிச்சிருக்கேன். ஐபிஎஸ்க்கு சொல்லுங்க, என்னோட வந்து தர்க்க ஒரு அறிவு சார்ந்து ஒரு விதத்துல பேச சொல்லுங்க, பேச சொல்லுங்க. நீ உனக்கு படிச்ச சட்டமே நினைவில் இல்லையா? நீ ஒரு ஐபிஎஸ் கேடர், நீ வந்து பத்திரிகையாளர் சந்திச்சு பேட்டியே கொடுக்க கூடாது. நீ போயிட்டு ஒரு அரசியல் கட்சியை அது பிரிவினைவாத கட்சின்னு பேசவே கூடாது. நீ police கான்பரன்ஸ் போய் நீ எப்படி பேசுவ? உனக்கு மறவே தெரியல. நீ என்னத்தை படிச்ச நீ?
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Dinamathi யை சப்ஸ்கிரைப் செய்யவும்.